வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, இன்னைக்கு ராகி கேழ்வரகு மாவு வச்சு ஒரு லட்டு தான் பண்ண போறோம். ஏற்கனவே கேழ்வரகு மாவு வச்சு ஒரு 15 ரெசிபி போடுறேன்னு சொல்லியிருக்கேன். இதுல வந்து 9வது ரெசிபியா இந்த கேழ்வரகு மாவு லட்டு. கேழ்வரகு மாவோட ஒரு வேர்க்கடலை, எள்ளு, இது எல்லாமே நல்ல ஹெல்த்தியான பொருளெல்லாம் சேர்த்து ஒரு லட்டு வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து கேழ்வரகு லட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த கேழ்வரகு மாவு வந்து இதே டம்ளரால ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது ஒரு டம்ளர் வேர்க்கடலையை வந்து வறுத்து எடுத்திருக்கேன். கேழ்வரகு மாவையும் நான் வந்து சட்டியில போட்டு நல்லா லைட்டா வறுத்து தான் எடுத்திருக்கேன். நல்லா வறுக்கும் போது நல்ல வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுக்கணும். ஒரு டம்ளர் கேழ்வரகு மாவு, ஒரு டம்ளர் வேர்க்கடலை, அரை டம்ளர் எள்ளு, முக்கால் டம்ளர் வெல்லம். வெல்லமா இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையா இருந்தாலும் சரி, முக்கால் டம்ளர் எடுத்துக்கிட்டாலே போதும். கேழ்வரகு மாவு ஒரு டம்ளர்னால ரொம்ப ஸ்வீட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அன்னைக்கு கேழ்வரகு மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதே ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மைல்டான ஒரு ஸ்வீட் இருந்தால் போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து கேழ்வரகு மாவு வந்து வேக வச்சு எடுக்கணும். அதனால லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம பிசைய போகிறோம். இந்த கேழ்வரகு மாவு வந்து நம்ம புட்டுக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசையணும். அதுக்கு தான் அந்த மாவு வந்து நம்ம வறுத்து எடுத்திருக்கோம். நம்ம வறுக்காம அப்படியே போட்டு பிசைஞ்சோம்னா அன்னைக்கு மாவு வந்து கொல கொலன்னு ஆகும், உதிரி உதிரியா வராது. அதனால கொஞ்சமா நம்ம புட்டு மாவு பிசைறதுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இப்போ ஃபுல்லாவே பிசைஞ்சு எடுத்துருவோம். இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி புட்டு மாவு பதத்துக்கு இப்படி பிடிச்சோம்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து அளவுன்னு சொன்னோம்னா ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூடயே சேர்த்துருக்கேன். என்னைக்கு மாவு வந்து வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி உதிரி உதிரியா வரும். இல்லைனாக்கி கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டும். இதை வந்து நான் இட்லி பானையில வச்சு வேக தான் வைக்க போறேன். இதை நான் அதுக்காக வேண்டி ஒரு வெள்ளை துணியில இந்த மாவை எல்லாத்தையுமே உள்ள சேர்த்துறேன். சேர்த்துட்டு இட்லி பானையில நீங்க இட்லி தட்டா இருந்தாலும் சரி, இல்லைன்னா இதை மாதிரி இடியாப்ப தட்டுல இருந்தா கூட இந்த மாதிரி நல்லா அப்படி மூடிட்டு இப்படி இதுல வச்சு இப்போ வந்து நான் இட்லி பானையில தண்ணியை கொதிக்க வச்சிருக்கேன். இதை வந்து அப்படியே இட்லி பானையை வேக விட்டுறலாம். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம், ஒரு 7 to 8 நிமிஷம் கிட்ட நல்லா வேகட்டும். அதுக்குள்ள நம்ம அந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் வறுத்து எடுத்துருவோம். பொடி பண்ணி எடுத்துடலாம். நான் ஏற்கனவே எல்லாத்தையுமே வறுத்து வச்சுட்டேன். வறுத்ததை நான் எதுவுமே காட்டலை. வேர்க்கடலையும் வறுத்துட்டேன், எள்ளையும் வறுத்துட்டேன். வேர்க்கடலையை வறுத்து தொலியெல்லாம் எடுத்துட்டேன். மாவு வந்து நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். கேழ்வரகு மாவை வந்து நம்ம வறுத்துட்டு அப்படியே சூடோட போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னு நினைக்கி இப்போ உதிரி உதிரியா வராது. எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துட்டு போறேன்.
ரெண்டு ட்ரிப்பாக போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த எள்ளும் வேர்க்கடலையும் இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் அப்படி வாயில தென்படுற மாதிரி இருக்கணும் பருப்பு இது எல்லாமே. இதில் வந்து கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்துட்டு அரைச்சிட்றேன். வெல்லத்தையும் சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சம் அப்படியே தண்ணி நீத்த மாதிரி வரும். அப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அடுத்து ஒரு ட்ரிப் அரைக்கும் போது அதையும் உள்ளே சேர்த்து அரைச்சிருவேன். இப்போ வந்து இதையும் ரெண்டு ட்ரிப்பாக போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அரைக்கும் போது இந்த அளவுக்கு நல்ல வெல்லத்தோட சேர்ந்து நல்லா இப்படி தான் இருக்கும். இதை அப்படி இப்போ ஒரு பிளேட்டில், அகலமான பிளேட்டில் போட்டிங்கன்னு நினைக்க உருண்டை பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ அந்த மாவை வெந்துட்டான்னு பார்த்துட்டு வந்துட்டு அதையும் உள்ளே சேர்த்துருவோம். இப்போ வந்து இந்த கேழ்வரகு மாவு ஒரு 10 நிமிஷமாக நல்லா வெந்துட்டு இருக்கு. வெந்த பக்குவம் என்னென்ன நினைக்கி இப்படி லேசாக இப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணீங்கன்னா நல்லா வெந்திருக்கும் மாவு. இந்த மாதிரி உருண்டை மாதிரி வரும். அப்போ வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த கேழ்வரகு மாவை வேற ஒரு கிண்ணத்துல மாற்றிடுறேன். இந்த கிண்ணத்துல இப்படி மாற்றிருக்கேன். கொஞ்ச நேரம் ஆறுனவுடனே நல்லா இப்படி கொஞ்சம் உறுத்து விட்டுட்டு அந்த அரைச்சி வச்ச மாவோட சேர்த்துற போகிறோம். இந்த மாவு வந்து லேசாக சூடு இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சுட்டு இப்படியே நல்லா சுற்றி சுற்றி நல்லா மொத்தத்தையும் கட்டியை உடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக மாவை எடுத்துக்கோங்க, கேழ்வரகு மாவை. இப்போ இந்த வேர்க்கடலை எள்ளு இதோட இந்த மாவையும் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கையாலேயே கலந்து விட்டுக்கலாம். சூடு லேசு வெது வெதுன்னு தான் இருக்குது. அதனால அப்படியே கையால் நல்லா மொத்தமாக எல்லாம் வெல்லம் எல்லாமே நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். இதை எல்லாத்தையுமே நல்ல வெல்லம் எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் வாசனைக்கு ஒரு 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுக்கலாம். நெய் ஊற்றாமலையும் உருண்டை வந்து வரும். இதில் வந்து நம்ம முந்திரி பருப்பு வேணாலும் வறுத்து போட்டுக்கலாம். நான் முந்திரி பருப்புலாம் சேர்க்கலை, நெய் மட்டும் லைட்டாக வாசனைக்கு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் அந்த உருண்டையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடுறேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நல்லா ஈஸியாக உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி நல்ல உருண்டையை வந்து நல்லா வலுவலுன்னு பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நல்லா இதுவாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டையை வந்து இப்போ எல்லா உருண்டையுமே இதே மாதிரி பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து இந்த உருண்டையை வந்து நான் உருட்டி எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் கேழ்வரகு மாவு வச்சு வேர்க்கடலை வச்சு இந்த மாதிரி ஒரு லட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.